நான் பறிச்சுட்டு வந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் குளிக்கிற தண்ணியில் வந்து போட்டிருக்கேன். துளசி இலை, கற்பூரவள்ளி, பப்பாளி இலை, வேப்ப இலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பா மரத்தோட இலை, எலுமிச்சை மரத்தோட இலை. இப்போ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நைட்டில் நல்லா ஊற வச்சிடணும். ஈவினிங் நான் ஒடிச்சு பறிச்சுட்டு வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் நம்ம குளித்தோம் அப்படின்னா உடல் உடல் வந்து ஆரோக்கியமாகவும் உடல் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதாவது கிருமிகள் இருந்தால் கூட அது ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இப்போ வெயில் காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சொட்டிங் அதிகமாக இருக்கும். இந்த டைமில் இந்த மாதிரி ஒரு மூலிகை தண்ணீர் மாதிரி ரெடி பண்ணி நம்ம குளித்தோம் அப்படின்னா அந்த வேர்வை நாற்றம்லாம் இல்லாமல் உடல் வந்து சூப்பராக இருக்குங்க. இது சின்ன குழந்தைங்கள்ருந்து பெரியவங்க வரைக்குமே நாம் இந்த மாதிரி பயன்படுத்தி குளிக்கலாம். மூலிகை தண்ணி அப்படின்னாவே இந்த மாதிரிலாம் போட்டுக்கலாம். இதில் வந்து தைலம் நான் போ தைல மரத்தோட இலை நான் போடல, அது கிடைக்கல. உங்களுக்கு கிடைச்சதுன்னா கூட நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி வாரம் ஒரு டைம் நம்ம குளிச்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா உடம்பு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குங்க. அந்த துர்நாற்றம் எந்த ஒரு ஸ்மெல்லும் வராது, நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்ச மூலிகை இலைகள் இலைகள்லாம் வந்து நம்ம போட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டோம். இப்போ அந்த இலையெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு இந்த தண்ணியில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் மட்டும் நம்ம கலந்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் நம்ம கலந்துக்குவோம். இந்த மாதிரி நம்ம ஒரு மூலிகை தண்ணி மாதிரி நம்ம ரெடி பண்ணி நம்ம உடலுக்கு நம்ம குளிச்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மஞ்சள் கலந்தது எதுக்கு அப்படின்னா, இந்த மூலிகை இலையோட சேர்ந்து அந்த தண்ணி வந்து ப தண்ணியோட இந்த மஞ்சள் தூள் கலக்கும்போது நம்ம உடம்புல ஏதாவது கிருமிகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த கிருமி கிருமி நாசினியை வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் எக்ஸ்ட்ரா வந்து இந்த மஞ்சள் தூள் நான் கலந்துருக்கேன். இந்த தண்ணி நம்ம முகந்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ வாசமாக சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.